அனைவருக்கும் வணக்கம். கோவைமார்க்ஸ் தமிழ் புலிகள் கட்சி. தமிழக மக்கள் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டியது என்ன, தமிழக மாணவர்கள் இளைஞர்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைக்கு பேச இருக்கிறோம். ஊடகம் என்பது ஜனநாயகத்தின் நான்காவது தூண். ஊடகங்கள் தான் நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு பிரச்சனைகளையும் நாட்டு மக்களின் அவல நிலைகளை பற்றியும் ஊடகம்தான் பேசும். அதே போல அரசுகள் கொண்டு வருகிற திட்டங்களையும் அதில் இருக்கிற நிறை குறைகளையும் ஏழை எளிய மக்களின் அந்த திட்டங்கள் மூலம் ஏற்படும் பாதிப்புகளையும் பற்றி பேசுவது ஊடகம் ஊடகவியலாளர்கள் தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பார்ப்பனர்களின் கைக்கூலி, பாஜகவினுடைய கைக்கூலி, ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலி பைத்தியம் மாரிதாஸ் என்பவர் ஒரு வீடியோ ஒன்றை சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். அது என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால், ஊடகங்களில் இந்துக்கள் தான் நடுநிலை இளிச்சவாயன்கள் என்ற தலைப்பில் ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தார். அது என்னவென்று பார்த்தால், நடுநிலை இந்துக்கள் தான் இளிச்சவாயன்கள் என்றும், தமிழகத்தில் பணி செய்யும் செய்தி ஊடகங்களில் நூறு சதவீதமான கீழ்த்தனமான வெட்கங்கெட்ட ஊடகங்கள் என்றும், அதிலும் குறிப்பாக நியூஸ் எய்ட்டீன் என்ற செய்தி ஊடகம் மிகவும் கீழ்த்தனமான அருவருப்பான ஊடகம் என்றும், கருப்பூர் கருப்பர் கூட்டம் என்கின்ற யூடியூப் சேனலையும் பற்றியும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். மாரிதாஸ் ஊடகங்களை மிரட்டுவதையும் ஊடகவியலாளர்களை மிரட்டுவதையும் சாதி வெறிக்கு ஆதரவான கருத்துக்களை கூறுவதும் மத கலவரை கலவரங்களை தூண்டும் வகையில் பேசி வருவதையும் பிற மதத்தினரை இழிவுபடுத்தி பேசி வருவதையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியார் அவர்களை பற்றிய அவதூறுகளை பரப்புவதையும் அரசியல் கட்சி தலைவர்களை ஒருமையிலும் நாகரிகம் இல்லாமல் பேசி வரும் மாரிதாஸை தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். பைத்தியம் மாரிதாஸ் நடுநிலையோடு ஊடகங்கள் செயல்பட செயல்பட வேண்டும் என்று பேசியிருந்தார். நான் மாரிதாஸுக்கு கேட்பதெல்லாம் இங்குதான் தமிழக மக்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாஜகவுடைய தேசிய செயலாளர் ஹெச் ராஜா அவர்கள் ஹைகோர்ட்டாவது மயிராவது என்று பேசிய போது அதை பற்றி ஒரு நீதிமன்றத்தையே அவமானப்படுத்துவது போல் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு செய்யும் அவமதிப்பு செய்யும் போது அதை பற்றி பேசாத இந்த மாரிதாஸ், அதே போல பாஜகவுடைய பொறுப்பாளர் எஸ்பி சேகர் சேகர் அவர்கள் ஊடகத்தில் பணிபுரியும் பெண்களை இழிவாக பேசிய போது அதை பற்றி பேசாத இந்த நடுநிலையோடு செயல்படும் மாரிதாஸ், அதே போல ஊடகங்களில் ஒரு விவாதத்தில் பேசிக் கொண்டிருக்கும் போது பாஜகனுடைய பொறுப்பாளர் கரு நாகராஜன் அவர்கள் கரூர் பாராளுமன்றத்தினுடைய செயலாளர் ஜோதிமணி அவர்களை நீங்கள் ஒரு கேவலமான மகளிர் என இழிவுபடுத்தும் போது அதை பற்றி எந்த ஒரு விவாதமோ இல்லை ஒரு கண்டித்தோ ஒரு வீடியோவோ பேசாத இந்த மாரிதாஸ் தொடர்ந்து தமிழக மக்கள் தங்களுக்கு இந்த திட்டங்கள் வந்தால் பேரழிவை ஏற்படுத்தும் என தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற இந்த திட்டங்கள் என்பது சேலம் எட்டு வழிச்சாலை, நெடுவாசல் ஹைட்ரோ கார்பன், கூடங்குளம் அணுமின் நிலையம், தூத்துக்குடி ஸ்டெர்லைட், நியூட்ரினோ மீத்தேன் உள்ளிட்ட திட்டங்களுக்கு எதிராக தமிழக மக்கள் இந்த அபாயகரமான திட்டங்களுக்கு எதிராக போராடி வருகிறார்கள். இதை பற்றி ஒரு நாளும் கூட அந்த திட்டங்களை எதிர்த்து இவர் பேசியது கிடையாது. அதற்கு மாறாக தமிழக மக்களை இந்த திட்டத்தினை பயன்படுத்துமாறு ஒரு பொய்யான தகவலை கூறி மக்களை முட்டாளாக்குகிற வேலையை செய்து வருகிறார் அந்த மாரிதாஸ். ஊடகங்கள் நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என பேசி வருகிற மாரிதாஸ் இப்போது மீண்டும் இந்த பதிவிற்கு பிறகு மீண்டும் ஒரு பதிவை செய்திருந்தார். அதில் அவர் சொல்லியிருக்கிறார், இந்த பதிவை நான் நீக்க மாட்டேன், மன்னிப்பும் கோர முடியாது என திமிர்த்தனமான ஒரு வீடியோ ஒன்றை மீண்டும் ஒரு பதிவை செய்திருக்கிறார். முதலில் மாரிதாஸ் என்பவரை பற்றி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இதே தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டில் பதிமூணு பேர் அப்பாவி மக்கள் தமிழக அரசால் சுட்டு படுகொலை செய்யும் பொழுது அந்த பதிமூணு பேருக்கு ஆதரவாக அவர் பேசவில்லை. அதே போல தமிழகத்தில் சிறுமிகள் மற்றும் பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படும் பொழுதும் தமிழக மக்களினுடைய உரிமைகளை பற்றியும் தமிழக மக்கள் பாதிக்கப்படும் பொழுதும் தமிழக மக்களுக்காக இவர் ஒருபோதும் பேசியது கிடையாது. ஆனால் இவர் மற்ற ஊடகங்களை நடுநிலையோடு செயல்பட வேண்டும் என புத்திமதி சொல்வது என்பது அந்த அயோக்கியத்தனமான வேலையை மாரிதாஸ் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரிக்கிறேன். ஏனென்று சொன்னால், நடுநிலையோடு நடக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே இங்கு பாஜகவுக்கும் பா பார்ப்பனர்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் எடுபிடி வேலை செய்வதென்பது மிக கேவலமான வேலை என்றுதான் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். இங்கு இவரால் எந்த ஒரு பயனும் கிடையாது. இவருடைய சமூக வலைதளங்களில் போடப்படும் அத்தனை வீடியோக்களும் செய்திகளும் முற்றிலும் பொய்யானவை, கீழ்த்தனமானவை. இதை மக்களும் இளைஞர்களும் மாணவர்களும் இதை புறக்கணிக்க வேண்டும். பைத்தியம் மாரிதாஸ் பேசும்போது ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு பேசுகிற அந்த செய்திகளிலும் என்னோட யாராவது விவாதிக்க தயாரா, பெரியாரிஸ்டுகள் பேசுவார்களா, அம்பேத்கரிஸ்டுகள் பேசுவார்களா, விவாதிக்க தயாரா என்று கேட்டிருந்தார். தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் சொல்கிறோம், நீங்கள் எப்போது விவாதத்திற்கு அழைத்தாலும் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் பங்கேற்க தயாராக இருக்கிறோம். பொதுவாகவே மாரிதாஸ் போன்ற பார்ப்பனர்களின் கைக்கூலிகள் விவாதத்தில் தலைப்பது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு பொது விவாத மேடைகளிலே பங்கு இருக்கிற பாஜகவினுடைய பொறுப்பாளர்கள், ஆர்எஸ்எஸ்னுடைய ஆதரவாளர்கள் விவாதங்களில் சரியான பதிலை சொல்லாமல், சரியான கருத்துக்களை, ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்லாமல் திக்கி திணறுகிற, மூடி மறைக்கிற பல பிரச்சனைகளை நாம் பார்த்திருக்கிறோம். அதே போல அங்கு விவாத மேடைகளில் பங்கேற்கிறவர்கள் சரியான ஒரு கருத்தை சொல்லிவிட்டால் அதை திசை திருப்புகிற விதமாக அங்கு பிரச்சனை செய்து சர்ச்சையை கிளப்பி அங்கிருந்து வெளியேறுகிற சம்பவத்தையும் பார்த்து தமிழகமே சிரித்துக் கொண்டிருக்கிற அந்த வேளையில் ஆர்எஸ்எஸ்னுடைய கைகூலி மாரிதாஸ் பேசுவது என்பது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. பாஜக, ஆர்எஸ்எஸ் பார்ப்பனர்களின் கைக்கூலியுடைய விவாதம் செய்யலாம் என நாங்களும் ஆவலாகத்தான் இருக்கிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மோடி அரசு, பாஜகவுடைய அரசு மதச்சார்பற்ற நாடாகத்தான் இந்த அரசை வழிநடத்துகிறதா அல்லது ஆட்சி செய்கிறதா? அதே போல ராஜஸ்தான் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் என்பதாலேயே அவரை கோவிலுக்குள் அனுமதிக்காத இந்த பாஜக அரசையும் பார்ப்பனர்களை பற்றியும் விவாதித்தான் ஆவலாக இருக்கிறோம். அதே போல நாளுக்கு நாள் இன்றைக்கு பெட்ரோல் விலை, டீசல் விலை உயர்வு என மற்ற நாடுகளில் பெட்ரோல் டீசல் விலை குறைவாக இருக்கும் பொழுது இந்தியாவில் மட்டும் அதிகமாக இருப்பதை பற்றி விவாதிக்க ஆவலாகத்தான் இருக்கிறோம். அதே போல பாலியல் வழக்குகளில் குற்றவாளிகள் எந்த கட்சியில் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் விவாதிக்க ஆவலாகத்தான் இருக்கிறோம். அதே போல நீரவ் மோடி, விஜய் மல்லையா, பாபா ராம்தேவ், லலித் மோடி உள்ளிட்டவர்களுக்கு அறுபத்தெட்டாயிரம் கோடி கடனை தள்ளுபடி செய்து இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய அரசை கேலி கூத்தாக்குகிற இந்த செயல் என்பது நாட்டில் ஏழை எளிய மக்கள் தினந்தோறும் வங்கி கடன்களால் கட்ட முடியாத காரணங்களால் தினந்தோறும் தற்கொலை செய்து வர இந்த சூழ்நிலையில் கார்ப்பரேட் கம்பெனியுடைய முதலாளிகளுக்கு கடன்களை தள்ளுபடி செய்வது என்பதை பற்றியும் விவாதிக்க ஆவலாக தான் இருக்கிறோம். அதே போல உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உன்னாவ் என்கின்ற ஒரு சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து கைதான பாஜக எம்எல்ஏ பற்றி விவாதிக்க இருக்கிறோம். அதே போல க ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் கத்வா மாவட்டத்தில் ஏழு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பாஜகவினுடைய இரண்டு அமைச்சர்கள் பேரணி நடத்தி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பேரணி நடத்தி அந்த சம்பவத்தை கண்டித்தும் விவாதிக்கலாம். இதுபோல எண்ணற்ற விவாதங்களை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் கேட்க முடியும். எந்த தலைப்பாக இருந்தாலும் எங்களால் பேச முடியும். மாரிதாஸ் தயார் என்றால் தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் விவாதங்களில் பங்கேற்க நாங்களும் தயார் என்பதைத்தான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பார்ப்பனர்களின் கைக்கூலி மாரிதாஸ் போன்றவர்களுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என்று கருதுகிறேன். அதேமாரி பேச வேண்டிய சூழல் வந்தால் தமிழ் புலிகள் கட்சி அந்த சவாலுக்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம். இது போன்ற சமூக ஊடகங்களில் என்ன எதுவென்று தெரியாமல் டேட்டா புள்ளி விவரங்கள் என்கின்ற சொல்லிக்கொண்டு பொய்யான தகவல்களை பரப்புவதை வேடிக்கையாக கொண்டு வரும் இந்த முட்டாள் மாரிதாஸை தமிழக அரசு தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் எனவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல தமிழக மக்கள் இந்த வீடியோவின் வாயிலாக தெரிந்து கொண்ட இந்த விஷயங்களை புரிந்து கொண்டு இது போன்ற மாரிதாஸ் போன்ற பாஜகவினுடைய கைகூலிகளை நம்பி அவர்கள் சொல்லும் பொய்யான தகவல்களை நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தமிழர்களுக்கு விரோதமானது, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானது. அதே போல மதச்சார்பற்ற நாட்டு நடுநிலையோடு செயல்படுகிறோம் என்கின்ற பெயரில் இது போன்ற வீடியோக்கள் பதிவிட்டு மதவெறியை தூண்டுகிற இந்த மாரிதாஸை புறக்கணிப்போம். நன்றி, வணக்கம்.